திருமாலின் தசவதாரம். முதல் அவதாரம் மச்ச அவதாரம். படைப்பு கடவுளான பிரம்மன் உறக்க மயக்கத்தில் கொட்டாவி விட்டபோது அவன் வாயிலிருந்து நான்கு வேதங்கள் வெளியே தோன்றின. அப்பொழுது அங்கு வந்த சோமகாசுரன் என்று அழைக்கப்படும் அயக்ரீவன் என்னும் குதிரை முகம் கொண்ட அரக்கன் தன்னோட யோக சித்தினால அந்த வேதங்களை களவாடி கடலுக்குள்ள கொண்டு போய் ஒளிச்சு வச்சிட்டான். பிரம்மன் இந்த நிகழ்வை அறியாம ஆழ்ந்து தூங்கிட்டாரு. வேதங்கள் தன்வசம் இல்ல அப்படின்னா அவருக்கு படைப்பு தொழிலை செய்ய முடியாது. உலகத்துல அறம் ஒழுங்காக நிறைவேறாது. அறம் ஒழுங்காக நிறைவேற வேதத்தோட துணை அவசியம். பிரம்மன் உறங்கும் போது பிரளயம் ஏற்படும். உலகின் எல்லா கடல்களும் பொங்கி எழுந்து ஆழி பேரலைகளால் உலகம் முழுவதும் தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டுவிடும். அதன்படி இம்முறை மகா பிரளயம் ஏற்பட்டு மூன்று உலகங்களும் கடல்ல மூழ்கினது. இந்த பிரளயம் ஏற்படுவதற்கு ஒரு ஏழு நாள் முன்னாடி ஒரு அதிசயமான நிகழ்வு நடக்குது. சத்யவிரதன் என்ற பெயருடைய ராஜரிஷி இருந்தார். அவர் ஸ்ரீ நாராயணன் மீது அளவில்லாத பக்தி கொண்டவர். அந்த ஹரிபக்தன் வேறு எதையும் உணவு அருந்த மாட்டார். தண்ணீரை மட்டுமே உட்கொண்டு நோன்பு இருந்து வந்தார். அந்த காலத்துல அவர் திராவிட திருநாட்டின் தேச அதிபதியா இருந்தார். ஒரு நாள் அவர் கிருதமாலா அப்படிங்கிற ஆற்றங்கரையில அமர்ந்து தன் மூதாதையர்களுக்கு தண்ணீர் இறைத்து அர்க்கியம் கொடுத்து கொண்டு இருந்தார். அர்க்கியம் செய்யும் போது இரு கைகளிலும் தண்ணீர் எடுக்கும் போது அங்கு கைக்குள்ள தேங்கியிருந்த தண்ணீர்ல ஒரு குஞ்சு மீன் அழகுற நீந்து கிடப்பதை பார்த்தாரு. பேரழகு மிக்க அந்த மீன் பேசியது, ராஜனே, என்னை மீண்டும் தண்ணீரில் தள்ளிவிடாதீர்கள். குட்டி மீனான என்னை பெரிய மீன்கள் விழுங்கிவிடும் என்ற அச்சம் என்னை பிடுங்கி தின்கிறது அப்படின்னு சொன்னது. இதை கேட்ட சத்திய விரதன் என்ன பண்றார் அப்படின்னா, அந்த மீனோட வேண்டுகோளை நிறைவேற்றி ஆற்றுக்கு தன்னுடன் எடுத்து வந்த கமண்டலத்துக்குள்ள அந்த மீனை போடுறாரு. அதை தன் வழிபாட்டு ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போறாரு. அன்னைக்கு இரவே அந்த மீன் கிடுகிடுன்னு வளர்ந்து கமண்டலம் முழுவதும் பரவிருச்சு. அரசே, இந்த இடம் எனக்கு வசிக்க போதாது அப்படின்னு சொல்லி சத்தியவிரதன் கிட்ட சொல்லுது. சத்தியவிரதன் உடனே மீனை கமண்டலத்துல இருந்து எடுத்து நீர் நிறைந்த வேறு ஒரு பாத்திரத்துல போட்டான். உடனே அந்த பாத்திரத்து அளவுல அந்த மீன் வளர்ந்துருச்சு. மீண்டும் அந்த மீன், மன்னவனே, இந்த இடமும் எனக்கு வசிக்க போதல அப்படின்னு சொல்லி கெஞ்சுது. உடனே மன்னவன் வந்து அந்த மீனை எடுத்துக்கிட்டு ஒரு குளத்துல விட்டான். அது வெகு சீக்கிரமே வளர்ந்து அந்த குளத்தை நீக்கமற அடைத்து நின்றது. அடுத்து சத்தியவிரதன் அந்த மீனை ஆழமான விரிந்து பறந்ததுமான ஏரிகள்ல போட்டான். அங்கும் பெரிதாக வளர்ந்து தனக்கு வாழ இடம் போதல அப்படின்னு சொன்னது. கடைசியா அதை சமுத்திரத்துல கொண்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியவிரதன் முடிவெடுக்கிறப்ப, இந்த பெரிய கடல்ல திமிங்கலம் போன்ற பெரிய ஐந்துக்கள் நடமாட்டம் இருக்கிறது, ஆகவே என்னை அங்க விட்டு விட்டு நீ போய்விடாதே அப்படின்னு சொன்னது. உடனே சத்தியவிரதன் அந்த மீனை கரம் கூப்பி தொழுது, பரம்பொருளே, சாதாரண மீனாக தாங்கள் என்னிடம் வந்து மாயம் செய்ய காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியவில்லையே. இப்படி என்னை விடாமல் பிடித்து வைத்துக் கொண்டிருப்பதன் காரணம் என்ன நீர் வளர வளர நிச்சயம் நீ ஸ்ரீஹரிதான் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆகவே பெருமானாகிய தாங்கள் இந்த உருவத்தோடு இங்கு வந்த காரணத்தை தங்கள் தொண்டனுக்கு தெரிவிக்கும்படி பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து கேட்கிறான். அதுக்கு மச்ச அவதாரத்தில் இருந்த பகவான் திருமால் கூறினார், ராஜரிஷியே, இன்று முதல் ஏழாம் நாள் இந்த பூமியும் விண்ணும் அதற்கு இடைப்பட்ட வெளியும் பொங்கி எழுந்து வரும் கடலுக்கு இரையாக போகிறது. உலகங்கள் அழியும் நாள் வந்துவிட்டது. அஞ்சாதே, நான் உனக்கு ஒரு பெரிய தோணியை அனுப்பி வைக்கிறேன். நீ அந்த தோணியில் மூலிகைகள் பற்பல வித்துக்களை ஏற்றிக்கொண்டு சப்த ரிஷிகளுடன் சர்வ பலம் கொண்டவனாக அந்தகாரமான சமுத்திரத்தில் மகா தீரனாக சஞ்சரிக்கப் போகிறாய். வாயுவால் அலக்களிக்கப்பட இருக்கும் அந்த தோணி கவிழ்ந்து விடாமல் எனது கொம்பில் சேர்த்து கட்டிவிடு. அப்படி கட்டினால் நான் பிரம்மதேவனுடைய ரா பொழுது தீரும் வரை அந்த ஓடத்தோடு சஞ்சரித்துக் கொண்டு இருப்பேன். அப்பொழுது சப்த ரிஷிகளும் ஒளிமயமாக இருந்து உனக்கு வழிகாட்டுவார்கள். என் உடல் அப்பொழுது திமிங்கலம் போல காணப்படும். அந்த படகு என் கொம்பில் கட்ட சொன்னேன் அல்லவா? அப்படி கட்டுவதற்கு உரிய கயிறு வாசுகி என்ற பாம்பு என்பதை மறந்து விடாதே. அந்த பாம்பை எனது சிதல்களில் கட்டிவிடு. அதற்கப்புறம் நீ எனது பெருமையை தெரிந்து கொள்வாய். உனக்கு சர்வ மங்களமும் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்றாரு. தர்ப்பாசனத்தில் இருந்த சத்தியவிரதன் உலகை அழிக்கப் போகும் பிரளயத்தை எதிர்நோக்கி கொண்டு இருந்தான். ஏழாம் நாள் ஆகாயம் அந்தகாரத்தில் மூழ்கியது. பெருமழை பெய்த வண்ணம் இருந்தது. கடல் கரை புரண்டு வந்தது. பூமி இருக்கும் அடையாளமே தெரியவில்லை. எங்கும் ஒரே தண்ணீர் காடு. அந்த பொங்கும் நீர் சுழிகளின் இடையே பரந்தாமன் தங்க திமிங்கல தோற்றத்துடன் காணப்பட்டார். தங்கமயமாக ஜொலித்த அவர் உடம்பில் கொம்பு போல் ஒன்று நீண்டு கொண்டு இருந்தது. சத்தியவிரதன் அப்பொழுது சப்த ரிஷிகளுடன் மூலிகை விதைகள் சகிதம் ஏறியிருந்த படகை பகவான் கூறியபடி வாசுகி பாம்பை கொண்டு அவரை தியானம் செய்தபடி தங்க திமிங்கல கொம்பில் கட்டினான். அந்த அபூர்வ மச்சம் இவர்கள் ஏறிய படகை பற்றி இழுத்து கொண்டு வெள்ளத்தின் மத்தியில் பயமோ அபாயமோ இல்லாமல் அலைந்து கொண்டு இருந்தது. அந்த சமயம் பிரம்மதேவனோட நித்திரை காலம் முடிவுக்கு வருது. உலகை கவ்வியிருந்த அந்தகாரம் விலகி இடையிடையே ஒளிப்படலங்கள் விரிசலிட்டன. ஓயாது பெய்த மழையும் நின்றது. பல்கிய உலகில் பொங்கி பெருகிய நீர் வடிய ஆரம்பித்தது. மச்சமூர்த்தி ஓடத்தை கரை சேர்த்தார். சத்தியவிரதன் அந்த நேரம் பிரம்மனை குறித்து பிரார்த்தனை செய்தான். நித்திரையிலிருந்து மீண்ட பிரம்மதேவன் அவன் முன்பு பிரத்யட்சம் ஆனார். சத்தியவிரதன் பிரம்மனை புது சிருஷ்டிக்காக அழிவற்ற உலகில் மீண்டும் உயிரினங்கள் தோற்றத்திற்காக தொழுது வழிபட்டாரு. அவரோட கோரிக்கையை பிரம்மன் ஏற்றுக்கொண்டார். தம் சிருஷ்டியை தொடங்க நினைத்த போதுதான் வேதங்கள் அவரிடமிருந்து களவாடப்பட்ட விவரம் அவருக்கு தெரிந்தது. செய்வது அறியாமல் திகைத்த அவர் காக்கும் கடவுளான திருமாலை நோக்கி தியானம் செய்தார். அச்சமயம் மீனாகவே இருந்த இறைவன் வேதங்களை அயக்ரீவன் கடலுக்குள் ஒளித்து வைத்திருப்பதை அறிந்து இடுப்பிற்கு கீழ் மீன் உருவமும் இடுப்பின் மேல்புறம் ஆயுதங்களோடு கூடிய நான்கு கைகளுடன் உருகொண்டு கடற் வெள்ளத்தில் புகுந்தார். அங்கு அயக்ரீவனை கண்டு அவனுடன் போர் புரிந்தார். அவனை கொன்று வேதங்களை மீட்டு மீண்டும் பிரம்மனிடம் ஒப்படைத்து மறுபடியும் சிருஷ்டியை தொடங்கும்படி சொன்னார். பிரம்மனும் தன் கடமையான படைப்பு தொழிலை செய்யத் தொடங்கினார்.